Jothi Mayam Jothidam சார்பாக நான் உங்கள் ஜோசியர் சிவதுர்கா பேசிகிட்டு இருக்கேன். செங்கல்பட்டில் உரியடி திருவிழாங்க. பெரிய மணிக்கார தெருவுலையும் பெரியமணிக்கார தெருவில் ராமர் கோவில் டவுனில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுமே வந்து உரியடி திருவிழா வேறு லெவலில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே மாதிரி அனுமந்தபுத்தூரில் கிருஷ்ணர் கோவில் இருக்குது. அந்த கிருஷ்ணர் கோவிலையும் வந்து பார்த்திங்கன்னா உரியடி திருவிழா ஒரு ஒரு வருடமும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா அனுமந்தபுத்தூரில் மயில் வடிவில் வந்து உரியடி பானை ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய மணிக்கார தெருவில் வந்து டிராகன் ஷேப்பில் வந்து உரியடி பானை ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த உரியடி திருவிழா எதுக்குன்னா, உரியடின்னா கிருஷ்ணர் பிறந்து தவழ்கிற வயசில் வந்து அவர் வந்து உரியடி பானை, அதாவது பானை வந்து அந்த காலத்துலலாம் வந்து வெண்ணெய் எடுத்து பானையில் வச்சு தூர மாட்டிடுவாங்க உரி மாதிரி. ஸோ அதுலேருந்து அவர் வெண்ணெயை திருடி சாப்பிட்ருக்காரு. ஆக்சுவலாக இந்த திருட்டு பணத்தனமாக செய்யக்கூடியது. இதை வந்து ஒரு குச்சியை வச்சு அதை பானையை உடச்சி அதுலேருந்து வெண்ணெயை வந்து கிருஷ்ணர் சாப்பிட்டதா கதை. அந்த ஞாபகார்த்தமாக ஒவ்வொரு வருடமும் பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சு இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த வருடம் செங்கல்பட்டில் நடக்குது. நன்றி.